அன்பான இணையதள நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகின்ற புனித புனித தாமஸ் மோர். இவர் கிபி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் நாள் ஜோவான் மோர் ஆக்னஸ் என்ற பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். இவர் பிறந்த இடம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், லண்டன், இங்கிலாந்தில் பிறந்திருக்கார். இவர் எலிசபெத் என்னும் ஒரு சகோதரியும் இவருக்கு இருக்கிறார். தாமஸ் மோரின் தந்தை யோவான் மோர் லண்டனில் நீதிபதியாக பணியாற்றி வந்தவர். எனவே அவர் தன்னுடைய மகனை ஒரு வழக்கறிஞராக உருவாக்க வேண்டும் என கனவு கொண்டார். பின்னாட்களில் தாமஸ் மோர் நல்ல முறையில் கல்வி கற்று வழக்கறிஞராக மாறி தந்தையின் கனவை நனவாக்கினார். தாமஸ் மோர் ஒரு வழக்கறிஞராக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் தத்துவவியலாளர், எழுத்தாளர், ஆலோசகர் போன்ற பல்வேறு தனித்தன்மைகளையும் பெற்றிருந்தார். கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி பதினோராம் ஆண்டு இவர் எழுதிய உட்டோப்பியா என்ற புத்தகம் ஒரு நாடு மற்றும் ஒரு சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பேசியதால் அது அவருடைய கவனத்தை ஈர்த்தது. இதற்கிடையில் தான் தாமஸ் மோர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இங்கிலாந்து நாட்டின் மன்னர் எட்டாம் ஹென்ரியின் அமைச்சரவையில் நிதியமைச்சராக செயல்பட்டார். இவர் நிதியமைச்சராக செயல்பட்ட காலத்தில் ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த முன்மாதிரியாக விளங்கியவர். அதனால்தான் கிபி இரண்டாயிரம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாயிருந்த இரண்டாம் ஜான் பால் இவரை அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் முன்மாதிரி என்று குறிப்பிட்டார். இப்படியெல்லாம் நன்றாய் போய்க் கொண்டிருந்த நேரத்தில் மன்னர் எட்டாம் ஹென்றி தன்னுடைய மனைவி கேத்ரின் என்பவரை தனக்கு ஆண் வாரிசு கொடுக்காததால் அவங்களை விலக்கிவிட்டு ஆன் பெலின் என்னும் பெண்ணை மணந்தான். இதனை தாமஸ் மோர் கடுமையாக எதிர்த்தார். ஆனால் மன்னனோ, நான் இங்கிலாந்து நாட்டின் அரசன், எனவே நான் இங்குள்ள திருச்சபைக்கு தலைவன், என்னுடைய இந்த முடிவுக்கு நீ ஆதரவு தரவில்லை என்றால் உன்னை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து கொன்று விடுவேன் என்று பயமுறுத்தினார். ஆனால் அவர் விசுவாசத்தில் மிகவும் உறுதியாக இருந்தார். இதனால் சினம் கொண்ட அரசன் அவரை பல மாதங்கள் சிறையில் வைத்து பட்டினி போட்டு, இங்கிலாந்து மன்னன் எட்டாம் ஹென்றி சொன்னோமல்ல, அவர் அவர் அவருடைய தவறை சுட்டி காட்டியதுனால அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் தூக்கு மேடைக்கு கொண்டு வர வழியில அவர் அவர் கொண்டு வரும்போது அவருடைய அதாவது நீண்ட தாடி வழியில இருந்த மரக்கிளைக்கு மாட்டிக்கொண்டது. அவருக்கு அந்த பெருத்த வலி எடுத்துச்சு, பயங்கர வலி. அப்போது அவர் தன்னை இழுத்து வந்த அதிகாரி பார்த்து, நான் தண்டிக்கப்பட்டது சரிதான், எதற்காக என் தாடியும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். உடனே அங்கு உள்ளவங்க எல்லாரும் சிறை அதிகாரிகள் எல்லாமே சிரித்து விட்டார்கள். அதன் பிறகு அந்த சிறை அதிகாரிகள் தாமஸ் மோர் மீது இரக்கம் வந்தது. இருந்தாலும் மன்னனின் கட்டளை என்பதால் அவருக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றினார்கள். தன்னுடைய சாவை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார். அதே போல தாமஸ் மோர் கொல்லப்பட்ட கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை ஆறாம் நாள். அது அவருக்கு வயசு ஐம்பத்தி ஏழு. அவர் இறந்த இடம் எந்த இடம்னா இங்கிலாந்தில் அந்த டவர் ஹில் இருக்குல்ல லண்டனில், அந்த இடத்துல தான். இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு அருளாளர் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு புனிதர் பட்டமும் கொடுக்கப்பட்டது. தாமஸ் மோர் நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, உண்மையை உலகுக்கு உரைக்கச் சொல்வது. அரசனை தவறு செய்தாலும் அந்த தவறு என்று சுட்டிக்காட்டி நெஞ்சுரம் துணிச்சல் அவரிடம் இருந்தது. அவரிடம் இருந்த அந்த நெஞ்சுரம் துணிச்சல் நம்மிடத்தில் இருக்கிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நம் கண் முன்னே அநீதி நடந்தாலும் கூட அதை கண்டும் காணாமல் போகிற அவல நிலைதான் நம்மிடத்தில் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் தாமஸ் மோரிடம் இருந்த துணிச்சல், உண்மையை உரக்க சொல்கின்ற பாங்கு நமது சிந்தனைக்குரியதாக இருக்கு. இங்கே விடர்போ நகரை சேர்ந்த ரோஸ் என்ற புனிதையை வாழ்க்கையை இணைத்து சிந்தித்து பார்க்கலாம். எப்படின்னா, ரோஸிற்கு எட்டு வயது நடந்து கொண்டிருந்த போது அன்னை மரியா அவருக்கு கனவில் தோன்றி, மகளே ரோஸ், நீ வாழும் பகுதியில் முன்மாதிரியான பிள்ளையாக வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அன்றிலிருந்து ரோஸ் அன்னை மரியா சொன்னதை போன்று முன்மாதிரியாக வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ரோஸுக்கு பன்னிரண்டு வயசு நடந்து கொண்டிருந்த போது விடர்போ நகரை ஆட்சி செய்த அந்த மன்னன் திருத்தந்தைக்கு எதிராக காரணம் இல்லாமல் கலக்கம் செய்தான். அங்கிருந்த மக்கள் எல்லோரும் நமக்கு வம்பு என்று அவன் அவன் செய்து வந்த அந்த தவறினை கண்டும் காணாமல் இருந்தார்கள். ஆனால் ரோசோ மிகவும் சிறிய பிள்ளை, துணிச்சலாக வீதியில் இறங்கி அரசனுடைய தவறை ஊருக்கு தெரிகிற அளவுக்கு புட்டு புட்டுன்னு வச்சாங்க. ஆனால் கோபம் கொண்ட அரசன் ஆட்களை வைத்து அவளை பிடித்து கொண்டு போய் சிறையில் அடக்க திட்டமிட்டினான். ஆனால் இறையேவுதலால் உணர்த்தப்பட்ட ரோஸ் தன்னுடைய குடும்பத்தோடு வேறொரு நகருக்கு சென்று விட்டார். அரசன் இறக்கும் வரை அங்கே இருந்தார். அரசன் இறந்த பிறகு மீண்டும் அவர் விடர்போ நகருக்கு வந்து முன்பு போல் தன்னுடைய வாழ்விலும் வார்த்தையிலும் முன்மாதிரி பெண்ணாக வாழ்ந்து வந்தார். பன்னிரண்டு வயதிலே ஆன அந்த ரோஸ் அரசன் செய்த தவறினை மிக துணிச்சலாக சுட்டி காட்டியது என்பது நமக்கெல்லாம் வியப்பாக இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் உண்மையில் உறக்க இயேசுவின் விழுமியங்களாக படி நடப்பவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனின் சித்தம். அதே போல தூய ரோஸ், தூய தாமஸ் மோர் இவர்கள் வாழ்க்கையை நமக்கு எதை எடுத்து காட்டுகிறது? துணிச்சலையும் சீர தவறுகளையும் தட்டி கேட்கக்கூடிய இந்த மனப்பான்மையையும் உணர்த்துகிறது. ஆகவே தூய தாமஸ் மோரின் விழாவை கொண்டாடும் நாம் அனைவரும் இயேசுவின் பிள்ளைகளாக உண்மையை உரைக்க உரைக்கலாக திகழ்வோம், நிறைவாய் பெறுவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஜெபம். அன்பே உருவான இறைவா, எங்கள் வாழ்வில் எங் சமூகத்தை சுற்றி நடக்கும் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் தட்டி கேட்கக்கூடிய மனப்பான்மையும் உண்மையை உலகிற்கு எடுத்து உரைக்கக்கூடிய துணிச்சலை தைரியத்தையும் எங்களுக்கு அருள்வீராக. ஆமீன்.